தயாநிதி மாறனை விரட்டிய மக்கள் மத்திய சென்னையில் பரபரப்புங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். ரொம்ப நாளாக நம்ம காத்துக்கிட்டு இருந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு மகிழ்வாகத்தான் இருக்கும். அதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, மக்களுக்கான பிரச்சனைகள் என்னங்கிறத மக்களே தெளிந்து இனி நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாராக இருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுவும் நமக்காக வேலை செய்கிற நபராகத்தான் இருக்கணும். அவர்களுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொள்கிற ஆட்கள் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக பதினான்கு வருடங்களாக நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்ற ஒரு மிகப்பெரிய அந்த திராவிட கொள்கைகள் வந்து இங்கே பரவி கிடந்தாலும் கூட அதை எதிர்த்து நாங்கள் களம் காணுவோம்னு சொல்லிட்டு கூட்டணியே இல்லாமல் இத்தனை வருடங்களாக போராடி மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்துட்டாங்கன்றதுல ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாகத்தான் இருக்கிறதுங்க. வட சென்னையில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதனை தொடர்ந்து மத்திய சென்னையிலும் தயாநிதி மாறன் அவர்களை வந்து விரட்டி இருக்காங்க. இப்போ ஒரு கேபிள் திருடனாகத்தான் இவர் இருக்கிறார் அப்படின்னு பல இடங்களில் நிறைய பேர் பேசுகிறத நம்மால் கேட்க முடிகிறது. ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் குடும்பம் சார்ந்த ஆட்களே வந்து இந்த மாதிரி எம்பி எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு அவங்க வந்து பாராளுமன்றம் போய்கிட்டு இருக்காங்க, போகிறாங்க, ஓகே. அதனால் நம் மக்களுக்கு என்ன நல்லதுங்கிற கேள்வியை ஒவ்வொரு மேடை தோறும் ஒவ்வொரு தெருமுனை கூட்டங்களும் நாம் தமிழர் கட்சிகள் வந்து கத்தி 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 மக்களுக்கு தெளிவுபடுத்தி இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. அந்த காணொலி மொத்தமாகவே நம்மக்கிட்ட இருக்குது. அதை நான் வந்து கீழே முதல் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். ஒரு முப்பது வினாடிகள் பார்த்தாலும் அவ்வளவு மகிழ்வாக இருந்தது. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரிவர பதில் சொல்ல முடியாததால் அந்த இடத்துல இருந்து தப்பி செல்லவும் முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு அவர் பதற அந்த காட்சி இருக்குல்ல, இது போதும். இதுதான் விழிப்புணர்வுங்கிறது. அனைவருக்கும் வந்து இப்போது நாம் தமிழர் கட்சியுடைய தேவை என்னங்கிறது புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம சொல்லி புரிய வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. அவர்களாக தேடி போய் ஒளிவாங்கி என்கிற இந்த மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துவாங்கிறதுல நம்பிக்கை இருக்குது. இந்த கேபிள் திருடனை வந்து துரத்தி விட்ட இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம நம்மளுடைய காமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அந்த காணொலியை பார்க்க விரும்புகிறவங்க முதல் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள்.